இல்லங்கள் தோறும் ஸ்டாலினின் குரல் அமைச்சர் ரகுபதி கந்தர்வகோட்டையில் உற்சாகம். இல்லங்கள் தோறும் ஸ்டாலினின் குரல் துண்டு பிரசுரங்களை வழங்கி திமுக அரசின் சாதனைகளை விளக்கினார் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி.
மாடி அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. பூமியை வெல்ல ஆயுதம் எதற்கு, பூப்பறிக்க கோடரி எதற்கு, பொன்னோ பொருளோ பொற்களம் எதற்கு, ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை மண்டேலா நகரில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி இல்லந்தோறும் ஸ்டாலினின் குரல் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக திமுக அரசின் சாதனைகள் குறித்து வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி கலந்து கொண்டு வழங்கினார்.
மண்ணின் மீது மனிதனுக்காசை, மனிதன் மீது மண்ணுக்காசை, மண்ணின் மீது மனித
அமைச்சர் ரகுபதி தங்கள் பகுதிக்கு வந்திருந்ததை அறிந்த பொதுமக்கள் ஏராளமானோர் ஒன்று கூடி தமிழக அரசு மாதந்தோறும் தங்களுக்கு ரூபாய் 1000 வழங்கி வருவதற்கு நன்றிகளை தெரிவித்து வரக்கூடிய மக்களவைத் தேர்தலில் தங்கள் வாக்கு திமுக கூட்டணிக்கு என்று கூறி வழி அனுப்பி வைத்தனர்.
ஜமானன். கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன். வாழ்வின் அர்த்தம் புரிந்துவிடு, வாழ்க்கையை வாரி குடித்து விடு. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி.
இந்த நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் கே. கே. செல்லப்பாண்டியன் மற்றும் உள்ளூர் திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தமிழக அரசின் திட்டங்களை வீடு வீடாக வழங்கி வெற்றி முழக்கங்களை எழுப்பினர்.
மற்றவன் தொழிலாளி, விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி.
வானம் உனக்கு பூமியும் உனக்கு, வரப்புகளோடு சண்டைகள் எதற்கு? வானம் உனக்கு பூமியும் உனக்கு, வரப்புகளோடு சண்டைகள் எதற்கு? வாழச் சொல்லுது இயற்கையடா, வாழ்வில் துன்பம் செயற்கையடா. பறவைகள் என்னை பார்க்கும்போது நலமா நலமா என்கிறதே, மொட்டுகள் மெல்ல திறக்கும் போது முத்து முத்து என்கிறதே. இனிமை இனிமேல் போகாது, அடமுதுமை எனக்கு வாராது. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. பூமியை வெல்ல ஆயுதம் எதற்கு? பறிக்க கோடரி எதற்கு? பொன்னோ பொருளோ பொற்களம் எதற்கு? ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு.